நம்ம Thalaivar Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் நூற்றி எழுபத்தி ஓராவது படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை நேற்று சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருந்தாங்க. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணுறாரு, அனிருத் இந்த படத்துக்கு இசையமைக்கிறார் அப்படிங்கிற விஷயம்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்த்து பிரபலங்கள்லாம் மிரண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாருமே சும்மா ஃபயர் விட்டுட்ருக்காங்க. குறிப்பாக ஒரு சில பிரபலங்களோட சமூக வலைதள போஸ்ட்டுகள் கண்ணில் பட்டுச்சு. அது பற்றி மட்டும் இந்த வீடியோவில் பார்த்துருவோம். நிகிலேஷ் சூர்யா வந்து இந்த போஸ்டரை பார்த்து மிரண்டு போய் ஃபயர் விட்டுருக்காரு. அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம அனிருத்தும் பார்த்திங்கன்னா let's go அப்படின்னு அவரும் ஃபயர் விட்டுருக்காரு. நம்ம இயக்குனர் தேசிங் பெரியசாமியும் ஃபயர் விட்டுருக்காரு. கார்த்திக் சுப்புராஜ் தலைவா அப்படின்னு சொல்லி ஃபயர் விட்டுருக்காரு. நம்ம தனுஷ் வந்து பிளாஸ்ட் அப்படின்னு போட்டு தலைவரோட அந்த பிக்சரையும் பகிர்ந்திருக்காரு. கூடவே ஹேஷ்டேக்கில் தலைவரும் போட்டிருக்காரு, சூப்பர் ஸ்டாரும் போட்டிருக்காரு. தனுஷ் வந்து எப்போவுமே தலைவரோட தீவிரமான ரசிகர் அப்படிங்கிறத அப்பப்போ நிரூபிச்சுட்டே தான் இருக்கார். ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியானதுக்கே சும்மா இணையதளமே அதிருது அப்படின்னா அது தலைவரோட படத்துக்கு மட்டும்தான் நடக்கும்.